இன்னும் சில நாட்களில் 2025 புத்தாண்டு பிறக்க உள்ளது. ஜோதிட ரீதியாக இந்த ஆண்டு விசேஷமானது. இந்த ஆண்டில் 9 கிரகங்களின் ராசிகளில் மாற்றம் ஏற்பட உள்ளது. இந்த மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். குறிப்பாக 2025ஆம் ஆண்டு முக்கிய கிரகங்களாக கருதப்படும் சனி பகவானும் குரு பகவானும் பெயர்ச்சி அடைகிறார்கள். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகியவற்றின் ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியின் தாக்கமும் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். நீதியின் கடவுளான சனி பகவான் தற்போது கும்ப ராசியில் உள்ளார். 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்குள் பெயர்ச்சி ஆவார். மார்ச் மாதம் நடக்க உள்ள சனி பெயர்ச்சி மிக முக்கிய ஜோதிட நிகழ்வாக கருதப்படுகிறது. சுபகிரகமாக குரு பகவான் 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள் பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டின் மற்றொரு முக்கிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மே 18ஆம் தேதி ராகு கும்பராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் பெயர்ச்சி ஆவார்கள். நிழல் காரணங்களான ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். இவர்களுக்கு 2025 வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவில் காணலாம். ரிஷபம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சியின் தாக்கம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அலுவலக பணிகளில் இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அனைத்து வேலைகளிலும் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகளை பெறுவார்கள். பொருளாதார நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கடகம். சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சிகளின் கடக ராசிக்காரர்களுக்கு நன்மையை அளிக்கும். மேலதிகாரிகளின் அதிகபட்ச பாராட்டை பெறுவீர்கள். இதனால் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். கும்பம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன்களை அளிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரம் விருத்தி அடைய வாய்ப்புள்ளது. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.